முடிந்ததை பற்றி பேசும்போதே தெரிகிறது, இன்னும் நீ கடந்து போன காலத்தில் வாழ்கிறாய் என்று. எழுந்து வா. எதிர்காலம் ஒன்று உள்ளதை உனக்கு நினைவுபடுத்துகிறேன். ஒருவரை சிரிக்க வைப்பதற்கும் மகிழ்விப்பதற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. சிரிக்க வைப்பது எளிது, ஆனால் சந்தோஷப்படுத்துவதுதான் கடினம். புரிதல் இருக்குமிடத்தில் ஆணவத்திற்கு வேலையில்லை. அடுத்தவர் ஆலோசனையும் தேவையில்லை. நீயா நானா என்ற போட்டியும் இல்லை, பிரிவிற்கு இடமும் இல்லை. புரிதலில்தான் அன்பு அழகாய் மலர்கிறது. உன் விதியை படைப்பவன் நீயே என புரிந்துக்கொள். தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே குடிக்கொண்டிருக்கின்றன. பிழைக்க விரும்பினால் உழைக்க விரும்பு. இரை தேடு, இரையையும் தேடு. நிறைகளை பேசு, நிறைய பேசாதே. கேட்பவரிடம் சொல், சொல்பவரிடம் கேள். பெரியோரை வணங்கு, சிறியோரை வாழ்த்து. இவையே வாழ்வை உணர்த்தும் உன்னதங்கள். நற்செயலுக்கான வெகுமதிகள் உடனே வருவதில்லை. ஆனால் அது எவ்வளவு தாமதமாக வருகிறதோ அவ்வளவு நீடித்து நிலைத்து நிற்கும். வானவில் தோன்றும் போது வானம் அழகாகுகிறது. நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கை அழகாகுகிறது. சிலருக்கு இலையாக இருப்பதும், சிலருக்கு கிளைகளாக இருப்பதும், சிலருக்கு மரமாக இருப்பதெல்லாம் அவரவர் நம்மை புரிந்து கொள்ளும் விதம்தான் தீர்மானிக்கிறது. எந்த சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று அமைதி. எந்த சூழ்நிலைக்கும் பொருந்தாத ஒன்று கோபம். உலகில் முடியாதது எதுவுமில்லை. ஏனெனில் முடியாது என்பதிலேயே முடி என்னும் வார்த்தைதான் முதலில் வருகிறது. விழிப்புணர்வு என்பது வெற்றியின் அங்கமாகும். உங்களிடம் இருந்தால் அதை கற்பியுங்கள். உங்களிடம் அது இல்லாவிட்டால் அதை தேடுங்கள். மாற்றங்கள் முதலில் கடினமாக இருக்கும், நடுவில் குழப்பமாக இருக்கும், இறுதியில் மிக அழகாக இருக்கும்.